அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஜோதிடத்தில் வந்து எத்தனையோ எளிமையான முறைகள் மறைந்து கிடக்கிறது. பூமிக்கடியிலும் கடலு கடலிலும் பூமிக்கு அடியிலும் கடலிலும் எவ்வளவோ பொக்கிஷங்கள் இருப்பதைப் போல நம்முடைய முன்னோர்கள் அதிகமான பொக்கிஷங்களை வந்து சொல்லி வைத்து விட்டு போயிருக்கிறார்கள். நமக்கு அதை சொல்வதற்கு ஆள் இல்லை. அப்போ யாருக்கு கேது தசை நடக்கிறது, யாருக்கு சந்திர தசை நடக்கிறதோ, யாருக்கு குரு தசை நடக்கிறதோ, இவர்கள் முதலில் பயத்தை விடுங்கள். கேது என்று சொன்னால் பயம், சந்திர தசை என்று சொன்னால் பயம், குரு தசை என்று சொன்னால் பயங்கரமான பயம். இவர்கள் வந்து பயந்து ரொம்ப சங்கடத்தில் இருப்பாங்க. இது உண்மைதான், யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த பயந்து சங்கடத்தில் இருப்பாங்க. அப்போ இந்த நபர்கள் என்ன செய்யணும்? இப்போ கேது திசை நடந்தாலும் சந்திர தசை நடந்தாலும் குரு தசை நடந்தாலும், கேதுவுடைய நட்சத்திரமாகிய அசுவதி மகம் மூலத்தில் பிறந்திருந்தாலும், சந்திரனுடைய நட்சத்திரத்தில் ரோகிணி அஸ்தம் திருவோணத்தில் பிறந்திருந்தாலும், குருவுடைய நட்சத்திர நட்சத்திரமாகிய விசாகம் புனர்பூசம் ப்ளஸ் புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும், இந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் எங்கெல்லாம் யாகசாலைகள், யாகம் என்பது எங்கே நடக்கும்? ஒரு கோயிலில், ஒரு வீட்டில் வந்து கிரகப்பிரவேசம் நடக்கும். அப்போ கிரகப்பிரவேசம் நடக்கும்போது அங்கே என்ன செய்வாங்க? இது வந்து என்ன சொன்னால் கணபதி ஹோமம் பண்ணுவாங்க. அந்த வீட்டிலேருந்து நமக்கு வந்து ஒரு பத்திரிக்கை வந்துருச்சு, நாங்கள் வந்து வீடு பால் காய்ச்ச போகிறோன்னா முத நாளே அல்லது எத்தனை மணிக்கு யாகம் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை மணிக்கு ஐயர் வருவார் அப்படின்ட்டு அந்த யாகத்தில் போய் நீங்கள் சும்மா நாள் உட்காருங்க, பெரிய வளர்ச்சி ஏற்படும், உறுதியாக வளர்ச்சி ஏற்படும். அதே சமயத்தில் வந்து என்ன சொல்கிறேன்னா, இப்போ கேதுவுடைய நட்சத்திரத்தில் தனஸ்தானாதிபதி உட்காந்துட்டார், சந்திரனுடைய நட்சத்திரத்தில் தனஸ்தானாதிபதி உட்காந்துட்டார், குருவுடைய நட்சத்திரத்தில் தனஸ்தானாதிபதி உட்காந்துட்டார், கேதுவுடைய நட்சத்திரத்திலே சந்திரனுடைய நட்சத்திரத்திலே குருவுடைய நட்சத்திரத்திலே லாபஸ்தானாதிபதி உட்காந்துட்டார். அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும்? நீங்களே இந்த நட்சத்திரங்கள் வருகின்ற நாளில், இந்த நட்சத்திரத்துக்கு நட்சத்திரங்கள் வருகின்ற நாளில் ஒரு சின்ன பறவு சட்டி அப்படிம்பாங்க. கிராமத்தில் வந்து பறவு சட்டி அப்படிம்பாங்க. பறவு சட்டியில் வந்து என்ன சொன்னால் கொஞ்சம் நெல் உமியை பரப்பி ஒரு சின்ன கும்பம் சின்ன கும்பம் அதில் வந்து என்ன சொன்னால் தண்ணி ஊற்றி அதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு ஒரு தேங்காயை வச்சு இந்த பக்கம் ரெண்டு மா இலை, அந்த பக்கம் ரெண்டு மா இலை, நாலு மா இலையை வச்சு சின்ன வந்து ஒரு மஞ்சள் பிள்ளையாரை வந்து அழகாக பிடிச்சு வச்சு அதுக்கு முன்னாடி வந்து என்ன சொன்னோன்னா ஒரு அவல் பொரிகள், இவ்வளோ தான். நீங்கள் வடக்காவத்தை உட்காரணும். சட்டியில் வந்து என்ன சொல்கிறேன்னா ஒரு கற்பூரத்தை போட்டு அரசங்குச்சி, ஆலங்குச்சி, வேப்பங்குச்சி, இவ்வளோ தான். இது கடைகளில் கிடைக்கும். இந்த குச்சிகளை போட்டு நீங்களே வந்து என்ன சொல்லணும், உங்களுக்கு தெரிந்த மந்திரங்கள் இல்லை மந்திரமே தெரியலனாலும் என்ன சொல்கிறான்னா அழகாக ஒரு இருபத்தி நாலு நிமிஷம் கொஞ்சம் நெய் வந்து ஒரு வீட்டில் வச்சுக்கிடுங்க, இல்லைன்னா நல்லெண்ணெய் வச்சுக்கிடுங்க, இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் வச்சுக்கிடுங்க. எந்த இது வச்சுக்கிட்டாலும் சரி தான். நீங்கள் கரெக்டாக வந்து என்ன சொன்னோன்னா கேதுவோடைய நட்சத்திரங்கள் உங்களுக்கு நீங்கள் பிறந்திருந்தாலும், சந்திரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும், குருவோடைய நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தாலும், கேது திசையோ சந்திர திசையோ குரு திசையோ உங்களுக்கு நடந்தாலும் நீங்களே யாகம் பண்ணலாம். இல்லை ஒரு கோவில் கும்பாபிஷேகம் நடக்குது, அந்த கோயிலுக்கு என்ன சொல்கிறான்னா அந்த கும்பாபிஷேக யாகத்தை நீங்கள் பார்க்கணும். வாழ்க்கையில் வந்து இது ரகசியம், எல்லாருக்கும் இது தெரியாது. அப்போ ஒரு ஒரு பாயிண்டில் வந்து என்ன சொன்னான்னா கேது சந்திரன் குரு, கேது சந்திரன் குரு யாகத்தை பார்க்கணும் அப்படின்ட்டான். ஏன்னா இவங்களுடைய வீதி எந்த வீதி, கேதுவோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களாக இருந்தாலும், சந்திரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தாலும், குருவோடைய நட்சத்திரத்தில் அது நெருப்பு வீதியாகப்பட்டு, அப்போ நெருப்பு வீதியில் போய் நம்மளுடைய பிறப்பு இருந்து விட்டது என்று சொன்னால் யாகத்தை பார்க்க வேண்டும், யாகத்தை செய்ய வேண்டும். நம்மளே செய்து கொள்ளலாம். யார் வீட்டில் யாகங்கள் நடந்தாலும், எங்கு யாகங்கள் நடக்கிறதோ அதை நாம் வந்து கொஞ்சம் கவனமாக கேட்டு, கோவில்களில் வந்து சில நேரங்களில் வந்து பண்ணுவாங்க. அதனால் நம்ம போய் நின்று வந்து அந்த புகைக்குள்ளே நின்னாலே, அங்கே சொல்லுகின்ற மந்திரங்களை கேட்டாலே நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக மாறும். இது ஒன்று மட்டுமல்ல, கேதுவோடைய நட்சத்திரத்திலேயோ சந்திரனுடைய நட்சத்திரத்திலேயோ குருவோடைய நட்சத்திரத்திலேயோ கிரகம் இருந்தால் நீங்கள் யாகத்தை போய் பாருங்க. அந்த கிரகத்தால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய யோகங்கள் கண்டிப்பாக கிடைச்சிடும்.
அந்த கிரகத்தால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய யோகம் கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ மனித வாழ்க்கையில் வந்து இறைவன் வந்து என்ன சொல்கிறான்னா ரொம்ப அற்புதமான ஒரு அமைப்பை வந்து கண்டிப்பாக கொடுத்துருக்குறான். அதற்கடுத்து இது வந்து என்ன சொன்னான்னா கேது சந்திரன் குரு திசை நடப்பவர்கள், கேதுவுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், சந்திரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், சந்திரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க, இவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா யாகங்களை யாகங்கள் நடக்கின்ற இடத்திற்கு அடிக்கடி போகணும். இல்லைன்னா நம்மளே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து செய்து கொள்ள பழகிக்கிடணும். இது வந்து ஒன்றும் பிரச்சனை, சும்மா வந்து என்ன சொன்னால் ஒரு சாதாரணமாகவே ஒரு மனிதன் வந்து செய்ய ஆரம்பித்தால் அதற்குண்டான பலன்கள் உண்டு. மந்திரங்களை நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியமே வந்து இல்லை. அந்த தணல் எரிய விட்டு என்ன சொன்னால் அந்த அரசங்குச்சி ஆலங்குச்சியை போட்டு வந்து கொஞ்சம் நெய் ஊற்றிக்கிட்டே இருந்தோம்னா அது வந்து அக்னி யாகமாக மாறிடும். அதற்குள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்மளுடைய முன்னோர்கள் நம்ம கும்பிடுகின்ற தெய்வங்கள் ஆவாகனம் ஆட்டோமேட்டிக்காக ஆயிரும். இதை செய்யுங்க. இது கேது சந்திரன் குரு நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க. அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க, சனியோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க, செவ்வாயுடைய நட்சத்திரம், சனியோடைய நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க. செவ்வாயுடைய நட்சத்திரம், சனியோடைய நட்சத்திரத்தை நட்சத்திரம் குரு சாரி செவ்வாயுடைய நட்சத்திரம், சனியோடைய நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம். அப்போ இவர்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறது ஒரு விதி இருக்கிறது. அப்போ மூன்று வீதிகள் இருக்கிறது. அப்போ முதல் வீதிக்கு மட்டும்தான் நெருப்பு. முதல் வீதிக்கு மட்டும்தான் வந்து என்ன சொன்னான்னா நெருப்பை சொல்லிட்டான். நெருப்பு யாகத்தை பார்த்தால் இந்த இதுகள் வெற்றி பெற்று விட்டோம். ரெண்டாவது அமைப்பு என்ன சொன்னான்னா சூரிய வீதி. அப்போ இந்த சூரிய வீதி என்பது என்ன சொல்கிறான்னா, சூரிய வீதி என்பது என்ன சொல்கிறான்னா இதுக்கு வந்து என்ன சொன்னான்னா விளக்கு. அப்போ யாருக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நட்சத்திரங்கள் வந்து சனியோடைய நட்சத்திரங்கள், சனியோடைய நட்சத்திரமும் சனியோடைய நட்சத்திரம் ப்ளஸ் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து செவ்வாயுடைய நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்து உங்களுக்கு அந்த வீதி வந்து என்ன சொன்னோன்னா சூரிய வீதியில் ஆரம்பித்து எங்கே போய் முடியும், விருச்சிகத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து விருச்சிகத்தில் போய் முடியும். இவர்கள் என்ன சொல்கிறான்னா கண்டிப்பாக கிரிவலம் வருவது நல்லது. கிரிவலம் வருவது நல்லது. இவர்கள் கிரிவலம் வருவது நல்லது. இந்த ரெண்டாவது வீதிக்கு, சூரியனுடைய வீதிக்கு கிரிவலம் வருவது மிக மிக நல்லது. அதை நீங்கள் வந்து பயன்படுத்துங்கள். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா, உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சூரியனுடைய நட்சத்திரம், அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ராகுவுடைய நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரத்தில் யார் பிறந்திருந்தாலும் இவர்கள் வந்து எப்பயுமே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அபிஷேக ஆராதனைகளை வந்து கண்டிப்பாக பார்க்கணும். அபிஷேக ஆராதனைகளை வந்து கண்டிப்பாக பார்க்கணும். அப்போ அபிஷேக ஆராதனைகளை வந்து இவர்கள் வந்து தன் வீட்டில் கூட வந்து என்ன சொல்கிறான்னா, தான் விருப்பப்பட்டு வைத்திருக்கிற ஒரு சின்ன வந்து விநாயகரோ மற்ற எந்த சிலைகள் இருந்தாலும் அந்த சிலைகளுக்கு நீங்கள் அபிஷேகம் பண்ணி பார்ப்பது உங்களுடைய நட்சத்திரத்துடைய தோஷங்களை போக்கிவிடும். ஒன்றுக்கு நெருப்பும், ஒரு ஒரு குரூப்புக்கு நெருப்பும், ரெண்டாவது குரூப்புக்கு என்ன சொன்னேன்னா கிரிவலம் அப்படின்ட்டாங்க. கிரிவலம் என்பது மலைப்பாதைகளை வந்து சுற்றுவது. ஏன்னா அப்படி சுற்றும்போது உங்களுக்கு வந்து என்ன சொன்னால் பெரிய வெற்றிகள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். மூன்றாவது நபர்கள் வந்து அபிஷேக ஆராதனை. அபிஷேக ஆராதனை என்பது தெய்வங்களுக்கு வந்து அபிஷேக ஆராதனை ஒன்று பண்ணுவதை பார்ப்பது. அபிஷேக ஆராதனை பண்ணுவதை பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வெற்றி கிடைக்கும். ஒன்றுக்கு நெருப்பு என்று சொல்லக்கூடிய யாகம், ரெண்டுக்கு வந்து நடை என்று சொல்லக்கூடிய பக்தி, மூன்றுக்கு வந்து என்ன சொன்னா அபிஷேக ஆராதனைகளை வந்து பார்க்கக்கூடிய இந்த மூணு பிரிவாக வந்து பிரித்து வைத்திருக்கிறார்கள். கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.